மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பெரிய ஸ்பூனால் கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, வெந்தயம் கொஞ்சோண்டு, தனியா வந்து உங்களுக்கு 2 ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இந்த பாவக்காய் பிட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு துளி கூட கசப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது குழம்பு மாதிரியே இருக்கும், பிட்ல மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதில் நான் வெல்லம் இது அதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கல இன்றைக்கி. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுருக்கு பாருங்கள். பாவக்காய் வந்து நான் இன்றைக்கி வந்து கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற வெள்ளை விதையெல்லாம் எடுத்து நீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ திருப்பி அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ பாவக்காய் பார்த்தீங்கன்னா